வணக்கம். சமீபத்தில் பல இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதில் இருக்கிறவங்க, ஒரு 40-45 வயசு கூட பல பேரை நான் சந்திக்கிறேன். பெண்களும் சரி ஆண்களும் சரி, இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை பல நாடுகள்லேருந்து நம்ம ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிறதுனால பேச முடியுது. இப்போ அவங்க அதில் பல பேருடைய பிரச்சனை என்னென்னா, நல்ல ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க, ஒரு எம்என்சியாக இருக்கும், கார்ப்பரேட் கன்சர்னாக இருக்கும். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரொம்ப சின்சியராக உழைக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், ஆனால் அந்த வேலைக்குண்டான ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அப்ரைசலில் வந்து ஒரு நல்ல வார்த்தை வரமாட்டேங்குது, ஸோ ப்ரமோஷன் மிஸ் ஆகிடுது, இப்படியே 2 வருஷம் ஆச்சு 3 வருஷம் ஆச்சு அப்படி சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு நான் என்ன தான் பண்ணுறதுன்னு, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வேலை செய்கிறேன், அது நல்லா தான் பண்ணுறேன், ஏன்னா வேலை கரெக்டாக தான் பண்ணுறேன்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ இதை எப்படி நான் இன்னும் நல்லா பண்ணுறது, எப்படி எனக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கணும், இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது நிறைய பேருடைய பிரச்சனை இன்னைக்கு. இப்போது இதுக்கு நம்ம என்ன இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு 5 பாயிண்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான், ஆனால் சில சமயம் மறந்து போயிடும். நம்ம அப்பப்போ நினைவுபடுத்தி கொள்வது மிக மிக அவசியம். அதனால் பாயிண்ட் நம்பர் 1, எந்த வேலையை நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் அதை பர்ஃபெக்டாக செய்யுங்க. அதாவது குறை சொல்ல முடியாத அளவுக்கு செய்யுங்க, திரும்ப திரும்ப செக் பண்ணிட்டு கொடுங்க. இப்போது உங்களுடைய பாஸ் யார் அதை பார்க்குறாங்களோ, யார் செக் பண்ணுறாங்களோ, அவங்களும் ஒரு மனிதர் தான், ஆணோ பெண்ணோ. மனித மனம் எப்படின்னா, ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வருது, நம்ம அதை செக் பண்ணுறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அது மைண்டு வந்து விட்டுரும். ஆனால் அதில் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, ஒரு சின்ன தப்பு இருக்குது, ஒரு ரெண்டே ரெண்டு தப்பு இருக்குன்னா அது மட்டும்தான் ஞாபகம் வரும், அது மட்டும்தான் கண்ணில் படும். இது மனித இயல்பு, இதை நம்ம வந்து மாற்றவே முடியாது. அண்ட் சூப்பர்வைசிங் பொசிஷனில் அவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய வேலை அதுதான். தவறு என்னங்கிறத கண்டுபிடிச்சி சரி பண்ணணுமே தவிர, சரியாக இருக்கிறதுன்னா ஓகே சரியாக இருக்குது அவ்வளோதான். அதனால கண்டிப்பாக அதுதான் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வேலையை சப்மிட் பண்ணும்போது, ஒரு அசைன்மெண்ட்டாக ஒரு ப்ராஜெக்டாக எதுவாக இருந்தாலும் அதில் தவறுகள் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இது பாயிண்ட் நம்பர் 1 வச்சுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 2, நிறைய பேர் எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வேலை, பெரிய ஒரு கஷ்டமான வேலை கொடுத்துருப்பாங்க, இவங்களும் நல்லா பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அதெல்லாம் சப்மிட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி எல்லாம் முடிச்சுட்டு பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த வேலை பளுவனுடைய அந்த கஷ்டம் அப்படியே முகத்தில் காட்டுவாங்க. ஐயோ எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, நான் நைட்டெல்லாம் தூங்கலை, நான் அது பண்ணேன், இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு அந்த ஒரு முகத்திலே ஒரு கடுகடுப்போட எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான் அப்படின்னு சொல்லும்போது, அகெயின் பாஸாக இருக்கிறவங்க ஒரு மனிதர் தான், அவங்களுக்கு வந்து எரிச்சலாக வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. என்னடா அது ஒரு வேலையை கொடுத்தோம், வேலையை செஞ்சு கொடுத்து சரி ஓகேன்னு சொல்லாமல் இதில் என்னென்ன கஷ்டப்பட்டேன்னு நம்மகிட்ட விவரமாக சொல்கிறாங்களேன்னு. அப்போ நம்ம அதை நீங்கள் எப்படி மாற்றிக்கணும்னா, கஷ்டங்கள் இருந்திருக்கும், நீங்கள் செஞ்ச வேலையில் பல இடர்பாடுகள், பல பிரச்சனைகள் இருந்திருக்கும், நீங்கள் அதை சிரமப்பட்டு சரி பண்ணியிருப்பீங்க. அதை நீங்கள் தெரியப்படுத்தணும், கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். அவங்களுக்கும் தெரியணும் நீங்கள் என்னெல்லாம் வந்து அதில் சிரமங்கள் எதிர்கொண்டு அதை பண்ணியிருக்கீங்க அப்படிங்க, என்னென்ன சவால்கள். அதை நீங்கள் எப்படி சொல்லணும்னா, இந்தந்த மாதிரி சேலஞ்சஸ், சவால்கள் இருந்தது, ஆனால் அதெல்லாம் நான் சரி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணுமே தவிர நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு ஒரு பரிதாபமாக சொல்லாதீங்க. ஸோ இப்படி இப்படி நான் சரி பண்ணேன்னு அதை ஒரு ஃபேக்டாக சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அது இன்னும் நல்லாயிருக்கும். அது பாயிண்ட் நம்பர் 3. இப்படி ஒரு வேலையை முடித்து அதுக்கப்புறம் பேசும்போது பாஸ்கிட்ட இல்லை ப்ரெசென்ட் பண்ணும்போதும் சிரித்த முகத்தோட பண்ணுங்க. ஏன்னா அகெயின் நான் ரெண்டாவது பாயிண்டில் சொன்ன மாதிரி அந்த வேலையை செஞ்சு முடிக்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கிறது கண்டினியூஸாக உங்கள் முகத்தில் தெரிஞ்சாலுமே அதை உங்க பார்த்துட்ருக்கிற பாஸுக்கு வந்து அகெயின் ஒரு எரிச்சல் வரலாம். அண்ட் நீங்கள் நம்ம பேசுகிறதே என்ன, அந்த பாஸ் இம்ப்ரெஸ் ஆனால் தான் உங்களுக்கு வந்து அப்ரைசல் நல்லாயிருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், ரெக்கக்னிஷன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த மனித மனதை நீங்கள் சரியானபடி எப்படி வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறது, வேலை நல்லா பண்ணணும், அதே சமயம் ரெக்கக்னிஷனும் நமக்கு வேணும், எல்லாமே வேணுங்கும்போது கரெக்டானபடி அதை ப்ரெசென்ட் பண்ணோன்னா சிரித்த முகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் அதில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, பல நாள் தூங்காமல் இருந்திருக்கலாம், எவ்வளோ வேலை செஞ்சுருக்கலாம். பட் முடிச்சாச்சு கொடுக்குறோங்கும்போது அதை முடிச்சிட்டேன் கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் இருக்கணும். அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ அது பாயிண்ட் நம்பர் 3, ஸ்மைலிங் ஃபேஸ். இப்போ பாயிண்ட் நம்பர் 4, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்போவுமே இந்த மாதிரி ஒரு வேலை இருக்கும்போது சில சமயம்தான் தனியாக நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பொதுவாக ஒரு அலுவலகம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஒர்க்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு டீம் உங்களோட ஒர்க் பண்ணி இருந்தாங்கன்னா, இன்னும் ஒரே ஒரு ஆள் கூட ஒர்க் பண்ணியிருந்தா கூட கண்டிப்பாக பாஸ் கிட்ட சொல்லும்போது இவங்களும் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். இப்போ 4 பேர் ஒரு டீமாக உங்கள் கீழே உங்களோட சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட்லேயோ இல்லை அசைன்மெண்ட்லேயோ ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து அந்த பாஸுக்கும் வந்து உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும், உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு மரியாதை வரும். ஸோ அதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக கடைப்பிடிக்கணும். இப்போ தனியாக நீங்களே தான் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராது, அந்த பாயிண்ட்டே வராது. பட் அதர்ஸ் மற்றவங்க இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணணும். இது பாயிண்ட் நம்பர் 4. பாயிண்ட் நம்பர் 5, முக்கியமாக நான் எப்போவுமே சொல்கிறது, கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. ஏன்னா அந்த அங்கே இருக்கிறது ஒரு மனிதர், அதை மறந்துடாதீங்க. நீங்கள் எவ்வளோ நல்ல வேலை செஞ்சாலும், எவ்வளோ ஸ்மைல் பண்ணி நான் சொன்ன பாயிண்ட்லாம் சொல்கிறேன், ஸ்மைல் பண்ணி கொடுத்தாலும் கரெக்டானபடி நான் இது இது இருந்தது, இந்த இது இப்படி இந்த கஷ்டம் இருந்தது, இதெல்லாம் நான் இப்படி சரி பண்ணேன்னு சொல்கிறீங்க. டீம் இருந்தால் டீமை பற்றி சொல்கிறேன், எல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணால் கூட அந்த பக்கம் இருக்கிற மனித மனம் நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த மனித மனம் யோசிக்கும், ஓ இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, கரெக்டாக செஞ்சுருக்காங்க, அண்ட் டயத்துக்குள்ளே முடிச்சிருக்காங்க, இதெல்லாமே முக்கியம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு அந்த மைண்டில் ஒரு இம்ப்ரெஸ் ஆகணும், அவங்க ஒத்துக்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் தியான நிலையில் அந்த மனிதரை ஒருத்தரோ ரெண்டு பேரோ யாரெல்லாம் உங்களுக்கு மேலே இருக்காங்களோ, யாரெல்லாம் அந்த ப்ராஜெக்டை வந்து பார்ப்பாங்களோ அவங்களெல்லாம் நினச்சி அவங்க ஆழ் மனசில் பேசுங்க. அப்போ நான் இப்போ சொன்ன அந்த 4 பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நீங்கள் தியானத்தில் பேசலாம். தியானத்தில் சொல்லுங்கள், இந்த வேலையை நான் நல்லபடி கரெக்டாக முடிச்சிருக்கேன், இதுக்காக இத்தனை பிரச்சனைகள் இருந்தது, எல்லாமே நான் சரி பண்ணிட்டேன், ப்ராப்பராக முடிச்சிருக்கேன், நீங்கள் வந்து இதை எனக்கு அப்ரிஷியேட் பண்ணணும், நீங்கள் இந்த என்னோடய ஒர்க்கை ரெக்கக்னைஸ் பண்ணணும், அங்கீகாரம் எனக்கு உங்ககிட்டேருந்து வேணும், அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு அப்ரைசல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுங்கன்னு அந்த என்ன சொல்லணுமோ நேரடியாக கூட அந்த மாதிரி சொல்ல முடியாது, உங்களால் கஷ்டமாக இருக்கும், எம்பரசிங்காக இருக்கும். ஆனால் தியானத்தில் உட்காந்து சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக சொல்ல முடியும், ரொம்ப பவர்ஃபுல்லாக போய் அங்கே சேரும். அதுதான் அதில் முக்கியமான விஷயம். நேராக நீங்கள் சொல்லும்போது கூட அவங்க வந்து அது எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் தியானத்தில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஆழ்மனசில் போய் சேரும். அவங்களுக்கும் தோணும், ஓகே இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து இதை ரெக்கக்னைஸ் பண்ணால் என்ன, நம்ம அப்ரிஷியேட் பண்ணால் என்ன அப்படின்னு தோணும். ஸோ நாளைக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க, நாளைக்கு தான் அவங்கக்கிட்ட பேச போகிறீங்கன்னா இன்றைக்கே கூட தியானம் பண்ணலாம், நாளை காலையிலையும் தியானம் பண்ணலாம், தொடர்ந்து பல நாட்கள் கூட நீங்கள் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்ததுலேருந்து கூட பண்ணலாம், தப்பே கிடையாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிங்கன்னா, நான் வேலை செஞ்சேன், எனக்கு ரெக்கக்னிஷன் இல்லை, என்னுடைய வேலை யாரும் புரிஞ்சிக்கல, என்னுடைய திறமை யாருக்கும் தெரியல, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸை நம்ம சொல்லவே கூடாது. நம்மக்கிட்ட திறமை இருக்குன்னா அதை எப்படி வெளியே காமிக்கணும், எப்படி கொண்டு வரணும், எப்படி மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும். உங்களுடைய மார்க்கெட்டிங் நீங்கள் தான் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு கரெக்டாக இந்த பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பேசிக் பாயிண்ட்ஸ், இதுவே போகிறோம். ஒர்க்கை நீங்கள் நல்லா பண்ணுங்கள், அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஞாபகம் வச்சு பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு எனக்கும் எழுதுங்க, தெரிஞ்சுக்கலாம்.